Vinod Rajendran இயக்கத்தில் மைனர் படத்தின் மூலம் தென்னிந்திய சினிமாவில் அறிமுகமாகின்றார் இலங்கையின் டாப் பாடகர் வாகீசன் ராசையா. அவரோடு பிக் பாஸ் புகழ் ஜனனியும் ஜோடியாக நடிக்கின்றார். ஃபைண்டர் திரைப்படத்தின் வெற்றிக்கு பிறகு இயக்குனர் வினோத் ராஜேந்திரன் இயக்கத்தில் உருவாகும் புதிய காதல் திரைப்படம் மைனர். அரபி புரொடக்ஷன், வையன் பென்சஸ் மற்றும் மேடே புரொடக்ஷன் இணைந்து தயாரிக்கும் இப்படத்தின் பூஜை நேற்று படக்குழுவினர் முன்னிலையில் இனிதே நடைபெற்றது. இன்றைய இளைய தலைமுறையினரின் காதல் எப்படி இருக்கின்றது என்பதை மையமாக வைத்து இப்படம் உருவாகின்றது. பள்ளி பருவத்தில் பிரிந்த காதலை தேடி ஒரு இளைஞன் மேற்கொள்ளும் பயணமும் அந்த காதல் மீண்டும் இணைந்ததா இல்லையா என்பதுமே இப்படத்தின் முக்கிய கதையம்சம். இப்படத்தில் இலங்கையைச் சேர்ந்த டாப் பாடகர் வாகீசன் கதாநாயகனாக அறிமுகமாகின்றார். பிக் பாஸ் புகழ் ஜனனி கதாநாயகியாக நடிக்கின்றார். மேலும் நகைச்சுவை நடிகர் சார்லி மற்றும் சென்ராயன் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்க உள்ளனர். இலங்கை சினிமாவின் சிறந்த ஒளிப்பதிவாளர்களில் ஒருவரான ரெஜி செல்வராஜா இப்படத்தின் ஒளிப்பதிவாளராக இணைந்ததால் கூடுதல் சிறப்பம்சமாகும். படத்தின் ஆரம்ப கட்ட பணிகள் தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இலங்கை கலைஞர்கள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள் தமிழ் சினிமாவில் தொடர்ந்து தங்கள் திறமையை வெளிப்படுத்துவது குறிப்பிடத்தக்கது.